வணக்கம். என்ன ரொம்ப லேட்டாக வர்றேன், சரியாக டேட் இது சரியாக நியூஸ் கொடுக்கறதில்ல அப்படிங்கிற கவலைகள் பெரும்பாலான ரசிகர்களுக்கு இருக்குது. என்ன செய்யறது, சட்டியில் இருந்தால் தானே அகப்பையில் வரும். கமல் சாருடைய செய்திகளுக்கு தான் நம்ம முதலிடம் தர்றோம். அப்படி பார்க்கும்போது இப்போ சமீப காலமாக அங்கேருந்து எதுவுமே வர்றதில்லை, எந்த செய்தியும் வர்றதில்லை. இப்போ எல்லாருமே அதிகமாக கேட்குறது வந்து இந்தியன் 3 எப்போ வரும் அப்படிங்கிறது தான். அவங்க நம்ம அடுத்த கமல் சாருடைய அடுத்த படத்தை பற்றி கூட அவங்க கவலைப்பட்ட மாதிரி தெரியல. இந்தியன் 3 எப்போ வரும், சங்கர் அதுக்கு தேடி என்ன செய்ய போகிறாரு அப்படின்னு இப்போ இறுதியாக தெரிஞ்சிருச்சு. இப்போ சமீபத்தில் வரலைங்க. அது ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறம்தான் இந்தியன் 3 வருங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. காரணம் என்னென்னா, ஏப்ரலுக்கு அப்புறம்தான் சங்கர் ஃப்ரீ ஆகிறாருங்கிற மாதிரி ஒரு தகவல் வந்தது. என்னங்க இப்போ வேல்வாரியில் ரொம்ப பிஸியாக இருக்கார், இந்த ஆர்டிஸ்ட் செலெக்ஷன் அது இதெல்லாம் இருக்குமே அப்படின்லாம் சொல்கிறாங்களே, நீங்கள் என்னென்னா ஏப்ரலுங்கிறீங்க, அவர் உடனே படப்பிடிப்புக்கு போயிடுவார்ல. படப்பிடிப்புக்கு உடனே போயிடலாம். அது எவ்வளோ பெரிய பட்ஜெட் தெரியுமா? அது சும்மா சாதாரணமாக 300 400 500 முடிக்கிறது இல்லை, 500 கடந்து போகும் அந்த பட்ஜெட்டு. அந்த பட்ஜெட்டுக்கு இப்போ தயாரிப்பாளர் யார் ரெடியாக இருக்கா சொல்லுங்கள் பார்ப்போம். இப்போ சமீபத்தில் வந்து சன் பிக்சர்ஸ் வந்து தயாராக இல்லை, அது அவங்க பேச்சிலேயே தெரியுது. அடுத்து ஒரு நம்பிக்கை நட்சத்திரமாக தெரிகிறது நம்ம வேல்ஸ் பிக்சர்ஸ், ஐசரி வேலன். அவர் நினச்சா வேல்பாரிக்கு ஒரு வழி கிடைக்கும். அந்த வழி கிடைக்கணும்னா கமல் சாருடைய இந்த இந்தியன் 3 முடிச்சாகணும். அப்படிப்பட்ட நிலைமை தான் இப்போ இருக்குது. இதுதான் உண்மை நிலவரம். ஆகையினால நீங்கள் அதை நினச்சிக்கிட்டு நம்ம இதை பார்க்காம இருந்தீங்கன்னு சொன்னால் மற்ற செய்திகள் சொல்கிறாங்க, மற்ற செய்திகளை நம்ம தெரிஞ்சுக்கிறணும்ல, அதுக்காக சொல்கிறேன். இப்போ கமல் சார் வந்து மன்றங்கள் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி மன்றங்கள் ஆரம்பிக்கலாமா வேணாமா, என்ன பண்ணுறது, நிறையா ரசிகர்கள் வர்றாங்க, ஜே போடுறாங்க, எல்லாம் ஊர் ஊராக மன்றம் திறக்கிறாங்க, என்ன பண்ணுறது அப்படின்னு அவருடைய ஞானத்தந்தைன்னு யாரை சொல்லலாம்னா நம்ம ஜெமினி கணேசனை சொல்லலாம். ஜெமினி கணேசனோட டிஸ்கஸ் பண்ணுறாரு, இந்த மாதிரி என் ரசிகர்களாக நிறையா இருக்காங்க, அவங்கள வச்சுட்டு நான் என்ன பண்ணுறது அப்படின்னு. அதுக்கு ஜெமினி என்ன சொன்னார், இங்கே பாரு, எம்ஜிஆருக்கு வந்து மக்களுடைய ஆதரவு இருந்தது. அந்த ஆதரவை அவர் கைவிடலை. அவர் தொடர்ந்து இருக்க பற்றிக்கிட்டாரு. அவருக்கு துணையாக அந்த கட்சி இருந்தது, ஒரு கட்சி அமைப்பு இருந்தது. ஆகையினால் அவர் மன்றம் மூலம் வளர்த்து கட்சியும் வளர்த்துக்கிட்டாரு, தன்னையும் வளர்த்துக்கிட்டாரு, கழகமும் வளர்ந்தது. நீ என்ன நினைக்கிற? இல்லை, என்னுடைய ரசிகர்கள் வந்து இந்த அரசியல் சாயம் பூசக்கூடாது. அப்போ இது வந்து இப்போ இல்லை, அப்போ அரசியல் சாயம் பூசக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். அப்போ உன்னுடைய ரசிகர் மன்றத்தெல்லாம் சேவை செய்கிறதுக்காக மாற்று, மக்களுக்கு சேவை செய்கிற மாதிரி மாற்று அப்படின்னு சொன்னார். அதன் பிறகுதான் உலகநாயகன் கமல்ஹாசன் தன்னுடைய மன்றங்களை எல்லாம் ரசிகர் மன்றம்ங்கிற ஒரு போர்வையை விடுத்து நற்பணி இயக்கமாக மாற்றினார். நற்பணி இயக்கம், நற்பணி மன்றம்னு வளர்ந்தது. அதுதான் தொடர்ந்து வளர்ச்சி பெற்று அடுத்த கட்ட ஒரு பரிணாமமாக மக்கள் நீதி மையம்ங்கிற ஒரு அரசியல் கட்சிக்கு வந்தது. இந்த அரசியல் கட்சி தொடங்குறதுக்கு இவ்வளவு காலம் ஏன் அவர் தயங்கினார்னா, தன்னுடைய ரசிகர்களை வந்து அதற்கு தயார்படுத்திக்கணும், அவர்களை வந்து அரசியல் நோக்கர்களாக பார்க்கணும். இப்போ சிலர் வந்து நான் இதுதான் என் கடைசி படம் அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் வந்து இப்போ அரசியலில் குதிக்கிறாங்க. அந்த அரசியலில் குதித்து அவங்க தன்னுடைய ரசிகர்களை ஒரு கட்டுப்பாடாக வச்சுக்கிறாத காரணத்தினால தான் கரூரில் 46 உயிர் அநியாயமாக போச்சு. அந்த 46 உயிர் அநியாயமாக போனதன் காரணமாக என்னென்னா, அவருடைய கூட்டங்களுக்கெல்லாம் கட்டுப்பாடு விதிக்க வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்பட்டு போச்சு. இதனால் மற்ற கட்சிகளுக்கும் அந்த மாதிரி கட்டாயம் ஒரு நிபந்தனைகளை கட்டுப்பாடுகளை விதிக்கணுங்கிற ஒரு சூழ்நிலை தமிழகத்தில் நிலவருது. இப்போ எலெக்ஷன் டயத்தில் இந்த மாதிரியெல்லாம் செஞ்சால் நடக்குமா? அவன் அவன் சந்துமுனை கூட்டம் கூட்டுவான், அங்கங்கே கூடும். ஆனால் நடிகனை பார்க்கத்தான் அந்த கூட்டம் கூடினதை தவிர ஒரு அரசியல் கட்சி தலைவராக பார்க்க கூடலை அப்படிங்கிறது தான் உண்மை. இதைத்தான் அவர் ஒத்துக்கிறணும். இப்போ விஜய் வந்து பாண்டிச்சேரியில் பேசினார். பாண்டிச்சேரியில் பேசும்போது அந்த போலீஸ் இது சூப்பரண்டா போலீஸ் எஸ்பி என்ன எவ்வளோ அந்த அம்மா எவ்வளோ கரார் காட்டினாங்க பாருங்கள். புசியானதே போயா அப்படின்ட்டாங்க பார்த்தீங்களா? அந்த கண்டிப்பு தமிழகத்துக்கும் வேணும் அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. அப்போ தான் நீங்கள் ஒழுங்காக சட்டம் ஒழுங்காக காப்பாற்ற முடியும். அங்கே போய் இவர் பேசினார். அரசியலுடைய ஒரு ஞானம் இல்லாத காரணத்தினால தான் சம்பந்தம் இல்லாமல் பேசி அந்த மாநிலத்து முதலமைச்சர் அவருடைய கண்டனத்துக்கு ஆளாகினார் விஜய்ங்கிறது உண்மை. இதை மறக்கக்கூடாது, மறக்கவும் கூடாது. சரி, இப்போ என்ன ஒரு முக்கியமான செய்தி சொல்ல வந்தேன்னு சொன்னால், இப்போ கேரளத்தில் வந்து ஒரு பாலியல் வழக்கு, ஒரு ரொம்ப நீண்ட காலமாக நீண்ட வருடமாக நடந்த வழக்கு. அந்த வழக்கு இப்போ சமீபத்தில் முற்று பெற்றது. குற்றவாளிகள்னு கருதப்பட்டவர்களுக்கு 20 வருஷ காவல் தண்டனை, கடுங்காவல் தண்டனையும், இவர்களுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு நம்ம இவர் உள்பட திலீப் உள்பட ஒரு பாதி பேரை விடுதலை பண்ணியும் அந்த சட்ஜ்மெண்ட்டு வந்தது. இது சம்பந்தமாக தன்னுடைய கருத்தை நடிகை பாவனா பதிவு செஞ்சிருக்காரு அவருடைய இன்ஸ்டாகிராமில். ரொம்ப முக்கியமாக பாதுகாப்பாக அதை படித்து பார்க்கணும் நீங்கள். ஏன்னா பாவனாங்கிறவர் தான் பாதிக்கப்பட்டவருங்கிறத அவரே வெளியே வந்து சொன்ன பிறகு அதை நம்ம சொல்லாமல் இருக்க முடியாது. இல்லாட்டி இந்த வழக்குக்கும் அவருக்கு என்ன சம்பந்தம்? அவரே சொல்கிறாரு, முதல் குற்றவாளி என் பர்சனல் டிரைவர் இல்லை, என்னிடம் வேலை பார்க்கவும் இல்லை. அவர் யாருன்னா பல்சர் சுனில்னு சொல்லக்கூடிய ஒரு நொட்டோரியஸ் ஆள். அவரைத்தான் அவருடைய பர்சனல் டிரைவரு அப்படி இப்படின்லாம் அந்த வழக்கில் அப்படி திணிச்சாங்க. அதை அந்த அம்மா சொல்லுது, பாவனா சொல்லுது, என் பர்சனல் டிரைவர் கிடையாது, அவனை நான் பார்க்கவும் இல்லை. 2026 இங்கே 2000 எப்போவோ ஒரு படத்துக்கு நான் போகும்போது எனக்கு டிரைவராக இருந்தார், அதுதான் தவிர மற்றபடி எனக்கும் அந்த ஆளுக்கும் என்னோட வேலை பார்க்கவும் இல்லை, என்னுடைய பர்சனல் டிரைவரும் இல்லை. தயவுசெய்து பொய்க்கதைகளை பரப்பாதீங்க அப்படின்னு ஒரே போடா போட்டுருச்சு. இதிலிருந்தே அந்த பின்னப்பட்ட கதை அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கிறதுக்கு நமக்கு உணர முடியுது. அதாவது பாவனா சம்பந்தப்பட்ட அந்த பாலியல் வன்புணர்வு சம்பந்தப்பட்ட அந்த கேஸ் பின்னப்பட்டது, புனையப்பட்டது அப்படின்னு தான் நம்ம நினைக்கணும். தீர்ப்பு எனக்கு ஆச்சரியம் இல்லை. 2026 எனக்கு சரியாக தெரியவில்லை. இந்த நீதிமன்றம் மீது எனக்கு நம்பிக்கையும் இல்லை. இதனால தான் ஹைகோர்ட் சுப்ரீம் கோர்ட்டுக்கெல்லாம் போனேன். ஜட்ஜை மாற்ற சொன்னேன், நீதிபதியை மாற்றுங்க, நேர்மையான தீர்ப்பு எனக்கு கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஜட்ஜை மாற்ற சொன்னேன். ஆனால் என்னுடைய மனு நிராகரிக்கப்பட்டது. சரி, இங்கே தான் நிராகரிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு மேலிடத்துக்கு போனேன். மேலிடம்னா என்ன? குடியரசுத் தலைவர், பிரதம மந்திரி, இவங்களிடமும் கோரிக்கை வச்சேன். எனக்கு நியாயம் வேணும், நியாயம் வேணும், ஓப்பன் கோர்ட்டு வேணும், மக்கள் ஊடகங்கள் இவங்கெல்லாம் வந்து அந்த வழக்கை கவனிக்கணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை வச்சேன். அதையும் நிராகரிச்சிட்டாங்க. நீதிமன்ற காவலில் இருந்தது மெமரி கார்டு. அந்த கட்டுப்பாட்டை மீறி 3 தடவை எடுக்கப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லை, 2 பப்ளிக் ப்ராசிக்யூட்டர்கள் வந்து இந்த வழக்கினுடைய போக்கு புனையப்பட்டது இதனால அவங்க ராஜினாமா பண்ணிட்டு போயிட்டாங்க. இதை விட வேற என்ன வேணும்? நான் முறையான விசாரணை வேணும்னு கேட்டால் அதில் உள்ள குற்றவாளி வந்து இல்லை, இந்த ஜட்ஜு தான் வேணும் அப்படின்னு கேட்குறாரு. அப்போ அதனுடைய தன்மை என்ன?
நான் வந்து முறையான விசாரணை வேணும் அப்படின்னா நீ ஏற்றுக்க வேண்டியதானே? நீ ஏன் இல்லை இல்லை இந்த கோர்ட்டே போதும் இந்த இதே போகணும் நீ ஏன் வற்புறுத்துற? அது காரணம் என்ன அப்படின்னு பாவனா கேட்கறதுல பல பின்னணிகள்லாம் மறைஞ்சிருக்கு. அந்த அம்மா இன்னும் வெளிப்படையாக வெளியே வரல, பகிரங்கமாக இன்னும் சொல்லலை. அதுக்கு கால நேரம் இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா இப்போ அப்பீல் பண்ண போது கவர்மெண்ட்டு, அப்போ இந்த கவர்மெண்ட் அப்பீல் பண்ணும்போது இன்னும் பல புதிய தகவலெல்லாம் வரும்னு நான் நினைக்கிறேன். ஆண்டு கணக்கில் அனுபவித்த வலி, சிந்திய கண்ணீர், உணர்வு பூர்வமான போராட்டம், சட்டத்தின் முன்பு எல்லோரும் சமம் அல்ல அப்படிங்கிறது இந்த வழக்கில் தெரிஞ்சிருக்கு. வேண்டியவர்களுக்கு சாதகமாக சட்டம் நடந்திருக்கு. சட்டத்தின் முன்பு எல்லோரும் சமம் என்பது இங்கே இல்லை, அந்த மாதிரி நடக்கலை. சட்டத்தின் முன்பு பாரபட்சம் காட்டப்படுது அப்படின்னு பகிரங்கமாக சொல்லியிருக்காங்க நடிகை பாவனா. இதை பற்றி நீங்கள் உங்கள் கருத்து என்ன? இதை பின்னூட்டத்தில் பதிவு செய்யுங்க. தயவுசெய்து பதிவு செய்யுங்க. தயவுசெய்து நீங்கள் ஒரே அடியாக புறக்கணிக்காதீங்க. உங்களுடைய ஆதரவை தாருங்க. உங்களுடைய ஆதரவை தொடர்ந்து தந்தால்தான் என்னை போன்ற ஆட்கள் இன்னும் கொஞ்சம் அதிகமாக இது பண்ண முடியும். ஆனால் கமல் சார் நியூஸ் வந்தால் உடனடியாக முதல்ல கொடுக்குறாள் நான் தான். நன்றி, நாளை சந்திப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.